Hi hello welcome to sivamoon one four three channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் மாமிக்கு வந்துட்டு தாலி பெருக்கும் விழா தான் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஸோ அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த தாலி பெருக்கும் விழா வந்துட்டு பொண்ணு வீட்டில் தான் நடத்துவாங்க. ஸோ அதனால் நாங்கள் எல்லாருமே வந்துட்டு எங்கள் மாமி வீட்டுக்கு போயிட்டோம்.
ஐயாயிரம். அம்மா ஒரு சைடு தாலி தாலி இது கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு.
ஸோ அந்த இடத்துல பார்த்திங்கன்னா தாலி கொத்துட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நாட்டாமக்காரங்க எல்லாரையும் வச்சு கிராமத்தில் வந்துட்டு இந்த மாதிரி தான் என்னென்ன நகை கொடுக்குறாங்க, ஸோ அதெல்லாம் வந்துட்டு எழுதி வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இங்கே இந்த சைடில் வந்துட்டு பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் எங்கள் மாமாவும் வந்துட்டார். ஸோ இந்த தாலியில் பார்த்திங்கன்னா குண்டு, நாணக்குழை இந்த மாதிரி கோப்பாங்க. ஸோ அதில் வந்துட்டு ஒவ்வொரு உருவும் ஒன்று ஒன்று கோப்பாங்க. ஸோ அதுதான் வந்துட்டு தாலி பெருக்கும் விழான்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாருமே வந்துட்டு ஒன்று ஒன்றா கோத்துக்கிட்டே வந்தாங்க.
அஞ்சு பேர் கொத்துக்கிறாங்க.
ஸோ எங்கள் மாமா பார்த்தீங்களா, எங்கள் மாமி எப்படி லுக் விடுறாரு பார்த்தீங்களா? இவங்க தான் வந்துட்டு எங்கள் செல்வி பாட்டி.
எத்தனை பேரு?
ஸோ இவங்க தான் பார்த்திங்கன்னா எங்கள் மாமியோட தம்பி. ஸோ இவங்க ரெண்டு பேருமே தம்பி தான். இவங்க வந்துட்டு மச்சா மோதிரம்னு ஒன்று போடுவாங்க. ஸோ அதை தான் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்துட்டு போட்டாங்க. ஸோ இதெல்லாம் தான் பார்த்திங்கன்னா அந்த ஜுவல்ஸ். ஸோ எங்கள் மாமிக்கு கொடுக்குறது. ஸோ இவங்களும் வந்துட்டு மச்சா மோதிரம் போட்டாங்க.
இருப்பா தம்பி, உனக்கு ஒரு மோதிரம் வரும், ஏன் விட்ற?
ஸோ அதுக்கப்புறம் மாமியோட மம்மி டேடி வந்துட்டு எங்கள் மாமாவுக்கு வந்துட்டு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க. ஸோ இதெல்லாம் உள்ளே நடந்துட்டு இருந்தது. வெளியில் பார்த்திங்கன்னா எல்லோரும் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. ஸோ அதனால் சாப்பாடு எல்லாமே பரிமாறிட்டு இருந்தாங்க.
இப்போ தம்பி, சாப்பாட்டுக்கு வாழைப்பழம் வச்சிங்களா இல்லையா? போடா, எடுத்துன்னு வாடா, போடா.
ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு ஜுவல்ஸ் வச்சு எங்கள் பாஸ்டரையா வந்துட்டு ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஒண்ணுமே தெரியவில்லையே.
ஸோ
தேவனே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நாட்கள்ல அருமையான இடத்துல போடுகிறோம் தகப்பனே. இந்த நாட்கள்ல பரிசுத்தாவினவரே, அப்படி வந்திருக்கிற உறவினர்கள், அவருடைய தாய்மாமா, இவருடைய தாய்மாமா, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே இதை ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதா. நாத்துமாவே முழு உள்ளமையோடைய நாத்துமாவே கர்த்தர் கர்த்தர் செய்த சகல உபகாரங்கள்.
ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு பாஸ்டர் அம்மாவும் பாஸ்டர் ஐயாவும் எங்கள் கூடயே இருந்து ஒவ்வொரு தடவையும் வந்துட்டு ஜெபம் பண்ணி ஒவ்வொரு தடவையும் எங்களை ஆசீர்வதித்து அதுக்காக நாங்களும் எங்கள் குடும்ப சார்பாகவும் நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம்.
சரி பரவாயில்ல, கரெக்டா கண்காணிச்சு தான் கிடைங்க. அப்ப சரி மாப்பிள்ளை
ஸோ எங்களுக்கும் வந்துட்டு ரொம்பவே பசி எடுத்துச்சு. ஸோ அதனால் நாங்களும் வந்துட்டு உக்காஞ்சி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ எங்களுக்கு என்னென்னலாம் வச்சாங்கன்னா சாப்பாடு, சாம்பார், கறி தொக்கு, வாழைப்பழம், அப்புறம் முட்டை தொக்கு. ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்தது சாப்பாடு.
நான் மேக்கப் பண்ணி
ஸோ இவங்க பார்த்திங்கன்னா எங்கள் மாமியோட அக்கா. ஸோ சுனிதா அக்கா வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு ஜாலி டைப், ரொம்பவே கலகலன்னு பேசுவாங்க.
அக்கா இருக்கா, ரொம்ப ஜூம்ல எடுத்துறாத, பயந்துட போறாங்க. ஓகேவா? ஓகே பரிமாறு.
ஸோ எங்கள் மாமி வந்துட்டு கொலுசு, மெட்டி, அப்புறம் ஒரு சில ஜுவல்ஸ்லாம் போட்ட பிறகு ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு தங்க கொலுசு இருக்குது. ஸோ அது போடும்போது நான் கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முறுக்கு, லட்டு, சோமாஸ், அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ், ஸோ இதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு சீரில் கொடுக்கறது தானே. ஸோ அதனால் இதுவும் வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் மாமாவையும் மாமியும் வந்துட்டு நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு.
எங்க உடல போற அவரை கெட்டி
அக்கா கொஞ்சம் ஃபேஸ்ல
அவளை கெட்டியா புடிச்சிக்கிறாரு பாரு, யாரா புடிக்க கூட போறாங்கன்னு.
ஸோ வரும்போதே பார்த்திங்கன்னா எங்கள் மாமி வந்துட்டு சீரோடு தான் வந்தாங்க. ஸோ அவங்க தலையிலையும் ஒரு சீர் வச்சுக்கிட்டு மற்றவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் சீர் எடுத்துகிட்டு வந்தாங்க.
யாரா இங்க பாரு.
மாப்பிள்ளை பக்கத்துல நிக்கணும், எங்க போயிட்டு நிக்கிறாரா?
போங்க போங்க போங்க.
போட்டோ யார் எடுக்கிறே இல்லையா? பொம்மை எடுக்கிற தலையை பொம்மையா?
ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்துட்டு சீர்லாம் கொண்டு போய் வீட்டுள்ளே வச்சுட்டு கொஞ்ச நேரம் எல்லாருமே வந்துட்டு பேசிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு சாப்பிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு இங்கே சாப்பிட்றத எடுக்க முடியல, ஏன்னா வந்துட்டு கொஞ்சம் ஒர்க்கில் பிஸியாக இருந்ததுனால எடுக்க முடியல. ஸோ பார்த்திங்கன்னா எங்கள் மாமி வந்துட்டு சீரெலாம் உள்ளே வச்சுட்டு வந்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாஸ்டரையாவும் மற்றவங்களும் வந்துட்டு வந்து ப்ரே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸ்தோத்திரம்.
நன்றி பல நன்மை போற்றுவேன், என் ஆண்டவரை போற்றுவேன். தெய்வமே, நாங்கள் உம்மை போற்றுகிறோம் தகப்பனே. அருமையான சகோதரர் ரட்சிக்கப்பட்ட நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் ஆண்டவரே உமக்கு உண்மை உத்தரமா இருக்க கிருபை செய்தீங்க. நன்றி. மேல
ஸோ அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு எங்கள் மாமா வந்துட்டு மச்சா மந்திரம் போட்டாங்க. எங்கள் மாமியோட தம்பிக்கு வந்துட்டு மச்சா மந்திரம் போட்டாங்க.
எடுப்பா எடுப்பா, எல்லாம் கை தட்டு கை தட்டுங்க.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மாமியோட தாலி பெருக்கும் விழா ரொம்பவே சூப்பராக முடிஞ்சிடுச்சு. அதே மாதிரி வந்துட்டு எங்களுக்கும் வந்துட்டு இந்த ஃபங்க்ஷன்லாம் நடக்கும்போது அதுக்கப்புறம் ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போது மனசெல்லாம் ஒரே பரபரப்பாக இருக்கும். எல்லாருக்குமே அப்படி தானே இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் தோணுது, எல்லா ஃபங்க்ஷனும் முடிஞ்ச பிறகு தான் தோணுது, இன்னும் கொஞ்ச நாள் இந்த ஃபங்க்ஷன்ஸ்லாம் இருந்திருக்கலாமோ அப்படின்லாம் தோணுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு எல்லா ஃபங்க்ஷன்ஸ்க்குமே ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye.